நபிகளாரை உயிரை விடவும் நேசிப்பதாக இருந்தால் சஹாபாக்கள் எப்படி அல்லாவுடைய தூதரை நேசித்திருப்பார்கள் நேசித்தார்கள் நபிகளாருடைய அணுவளவும் மாற்றம் சஹாபாக்கள் அல்லாஹுடைய தூதரை நேசித்தார்கள் ஆனால் அந்த உத்தம சகாபாக்கள் நபிகளாரை நேசிப்பதற்கு கையில் எடுக்காத சில விடயங்களை நாம் இன்று கையிலே எடுத்து நபிகளாரை நேசிப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அதுல மிக முக்கியமான ஒரு விடயம் தான் இன்று நாம் இருக்கக்கூடிய இந்த ரபி உளவு மாதத்தில் பிறை பன்னிரெண்டாம் நாள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ செல்லம் அவர்களுக்கு நாங்கள் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம் மீலாது நபி விழா நாயகம் பிறந்த கொண்டாட்டம் நபிகளாருடைய பிறந்த நாள் இப்படியான பெயர்கள் கொண்டு நமது சமூகம் அல்லாஹுடைய தூதருக்கு ஒரு பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதை பார்க்கிறோம் கணியத்துக்குரிய சகோதரர்களே எதற்காக பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள் அல்லாஹுடைய தூதரை நாங்கள் நேசிக்கிறோம் நபிகளாருக்கு பிறந்த நாள் கொண்டாடுவது தவிர அல்லாஹுடைய தூதரை உசுரை விடவும் நாங்கள் நேசிக்கிறோம் அந்த தூதருக்கு நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம் என்று சொல்லி நமது சமூகம் நபிகளார் மீது சுபகான மௌலுதி என்று சொல்லுகிற ஒரு புத்தகத்தை பாடியும் அதே மாதிரி வீதிகளில் ஊர்வலங்களாக நபிகளாருடைய செலவாத்தை சொல்லிக் கொண்டு போயும் பள்ளிவாசல்களிலும் வீதிகளிலும் கலர் கலர்களிலே பல்புகளை போட்டு கொடிகளை கட்டியும் நமது சமூகம் நபிகளாரை நேசிப்பதாக நபிகளாருக்கு ஒரு பிறந்த நாள் கொண்டாடுவதாக நமது சமூகம் இன்று செயற்பட்டு வருவதை கண்ணியத்துக்குரிய சகோதரிகளை நாங்கள் அவதானிக்கிறோம் இங்கே நாம் ஒவ்வொருத்தரும் இந்த உரையை கேட்கிற ஒவ்வொருத்தரும் ரொம்ப தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம் என்று சொன்னால் நபிகளார் செல்லம் அவர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடினால் அது நபிகளாரை நேசிப்பதா நபிகளாரை புகழ்ந்து சுபகான மௌலுதை நாங்கள் ஓதினால் அது அல்லாஹுடைய தூதரை நேசிப்பதற்கு அடையாளமா அது நபிகளாரை நேசிப்பதற்கு அடையாளம் என்று சொல்லியிருந்தால் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அதை நமக்கு காட்டி தந்திருக்க வேண்டும் சஹாபாக்கள் நபிகளாரை புகழ்ந்து சுதகானம் ஒழுது வந்திருக்க வேண்டும் சஹாபாக்கள் நபிகளாரை புகழ்வதாகவும் நேசிப்பதாகவும் பண்ணி அல்லாஹுடைய தூதருக்காக சஹாபாக்கள் பிறந்த நாள் கொண்டாடிருக்க வேண்டும் நபிகளார் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடியதாக ஒரு ஆதாரத்தை நம்மால் காண முடியாது சஹாபாக்களில் ஆட்சி செய்த அபூபக்கர் உமர் உஸ்மான்

அல்லாஹுடைய தூதர் பிறந்த நாள் கொண்டாடுங்கள் தோழர்களே என்று சொல்லியிருந்தால் என்னுடைய தோழர்களை எனக்காக நீங்கள் மௌலிது பாடல்களை பாடி என்னை புகழுங்கள் ரபி உலவுகளில் நபிகளார் சொல்லி இருந்தால் எதற்காக நாம் இதை கூடாது என்று சொல்கிறோம் உடனே நாங்களும் கொண்டாட தயார் போன வருடத்தை விட இந்த வருடம் ரொம்ப அமோகமாக நாங்கள் கொண்டாடுவோம் ஆதாரம் ஒன்று எடுத்துக்கொண்டு வந்தால் ஒரு ஆதாரம் காட்டினால் புகாரியிலோ முஸ்லீமிலோ அபுதாபி திருமதியிலோ எந்த கிரந்தத்திலோ இருந்து ஒரு ஆதாரம் நபிகளாருடைய கொண்டாட கிடையாது நபிகளாருக்கு எப்பொழுது உருவாக்கப்பட்டது சஹாபாக்களுடைய காலத்தில் இருந்ததா தாபிய காலத்தில் இருந்ததா தபாக காலத்தில் இருந்ததா நல்வழி நடந்த இமாம்களுடைய காலத்தில் இருந்ததா எங்குமே நபிகளாருக்கு பிறந்த நாள் கொண்டாடுகிற கலாச்சாரம் இருக்கவில்லை அல்லாஹுடைய தூதருக்கு ஒரு கலாச்சாரம் மார்க்கத்தில் புதிதாக உண்டு அதையும் ஷியாக்கள் ஷியாக்களில் கடும் போக்குவாதிகள் வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள் நபிகளாருக்கு மீளாது விழா கொண்டாடுவது மார்க்கம் கிடையாது நபிகளாருக்கு மீளாது விழாவை மார்க்கத்தில் புதிதாக உண்டு பண்ணியவர்கள் வழிகேடர்கள் பதிவு செய்வதை பார்க்கிறோம் எவ்வளவோ தெளிவான மார்க்கத்தில் இருக்கிறோம் குரான் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது ஹதீஸ் கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறது ஏன் நபிகளாரால் என்னை நீங்கள் நேசிப்பதாக இருந்தால் எனக்கு நீங்கள் பிறந்த விழா கொண்டாடுங்கள் என்று சொல்ல முடியாமல் போனது கணியத்துக்குரிய சகோதரர்களே ஒரு ஆதாரத்தையும் குரானிலும் ஹதீஸிலும் எங்களால் காண முடியாது என்பதை நாங்கள் பார்க்கிறோம்